ஓம் சக்தி. சக்திகளே, மருதபாண்டி பற்றி சொன்ன இல்லைங்களா? சக்தி மருதுபாண்டி அவர் என்ன பண்ணாரு பாருங்க. அவரை ஆரம்பத்தில் முதல் முதல்ல சக்தி மாலை போட்டு போட்டுக்கிட்டு வர்றார். அதாவதுங்க, கனவுல வந்து அம்மா சக்தி மாலை போட்டு அவர் காப்பாற்றுறதா காமிக்கிறாங்க. அதே மாதிரி அவர் காப்பாற்றப்படுகிறார் அந்த ஏவல்ல இருந்து. அதுக்கு பின்னால் அவர் நேராக யோகேசனுடைய அறிவுரைப்படி மருவத்தூர் வந்து பாத பூஜையில் அம்மாட்ட சக்தி மாலை கொடுத்து போட்டுக்கிறாருங்க. அப்போ இவர் பாருங்க என்ன பண்ணியிருக்காருன்னு, நம்மெல்லாம் அம்மாவுக்கு இப்போ அம்மாவை பாத பூஜை பண்ணும் பொழுது உள்ளே போகும் பொழுது எப்படி கும்பிடுவோம், அந்த மாதிரிலாம் இவர் பண்ணாம இங்கே இவர் தான் புதுசாக தான் முகத்தடவை அம்மாட்ட பாத பூஜை பண்ண வர்றார். குட் மார்னிங் சார் அப்படின்னு சொன்னாருங்களாமா. எப்படிங்க? அம்மாவும் குட் மார்னிங் அப்படின்னாங்களாம், கையெடு அப்படின்னாங்களாம். அப்புறம் இவர் மாலை போட்டுட்டு போயிட்டாருங்க. போனவர் ஊருக்கு போய் இவங்க ஊரில் நாகலிங்கேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவிலுங்க, சின்ன கோயிலுங்க, மரத்தடி இருக்கிற சிவலிங்கம், அது பக்கத்தால் விநாயகரும் இருக்காருங்க. அந்த சாமிக்கு பேர் நாகலிங்கேஸ்வரர். நம்ம நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அந்த மாலை போடுற காலத்தில் தினம் வழிபாடு செய்யணும், மந்திரம் படிக்கணும் அப்படின்னு எல்லாம். அதனால் இவரும் சரி அப்படின்ட்டு மந்திரங்களை எடுத்துக்கிட்டு அந்த கோயில் மரத்தடிக்கு வந்து படிக்க ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி படிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த முதல்ல மழை வேண்டுதல் அப்படின்னு அதை பார்க்குறாரு. பார்த்து அதை எடுத்து அந்த பக்கத்தை பார்க்குறாரு. என்னடா இது மழை வேண்டுதல்னு போட்டிருக்குது, இந்த மழை இந்த பாட்டை படித்த மாற்றுக்கு மழை வேஞ்சிருமா? மழை வேணும்னு வேண்டி இந்த பாட்டை படித்தா உடனே மழை வேஞ்சிருமா? என்ன டுபாக்கூராக இருக்குது பாரு, என்ன பண்ணுறது, பேயெல்லாம் சேர்ந்து நம்மளை முடிக்க கொண்டாந்து விட்டுருக்குது. நம்ம சக்தி மாலையும் போட்டுக்கிட்டோம். சரி சொன்னபடி கேட்போம், நண்பர்களும் இதை வந்து மந்திரம் படிக்கணும்னு சொல்கிறாங்க, பார்க்கலாமே, நம்ம தான் அந்த மழை வேணுது படித்து பார்ப்பேன், மழை வருதான்னு ம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிங்க இவர் படிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. மூல மந்திரம் சொல்லி அடுத்து அருளுலகம் பூத்தவளே அன்புலகம் காத்தவளேன்னு அப்படியே படிக்க ஆரம்பிக்கிறாருங்க. இது எந்த நேரத்தில் இருங்க படிக்கிறாரு? பகல், நல்ல வெயில் சாத்துது, அந்த நேரத்தில் படிக்கிறாருங்க. அருளுலகம் பூத்தவளே அன்புலகம் காத்தவளே இருளுலகம் போக்கியே நீ எளியுலகம் ஆக்குதற்காய் அப்படிங்கிறப்போ டப்புன்னு ஒரு கருமேகம் வந்துங்க சூரியனை மறைக்குது. அவ்வளோதானுங்க, வெயில் போயிடுச்சு. இப்படி பார்க்குறாரு ஒரு அண்ணாந்து. அடுத்து மறுபடியும் ரெண்டு வரி படிக்கும் பொழுது மழை நீர் ஒரு சொட்டு இவருடைய மூஞ்சியில் விழுகுது, இன்னொரு சொட்டு இன்னொரு சொட்டு மந்திர புஸ்தகத்து மேலே விழுகுது. இவர் மழை வேண்டுதல் முழுவதும் பாடி முடிச்ச உடனேயுமே மழை கொட்ட கொட்டன்னு கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. எத்தனை நாள் தெரியுமா கொட்டுச்சுங்க? ஆறு நாள் தொடர்ந்து பெஞ்சுங்களாம்மா அவங்க ஊரில். இது வந்துங்க ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த விஷயம். அப்புறம் இவர், அம்மா உன்னுடைய சக்தி தெரியாமல் நான் மாதிரி விளையாட்டு அந்த மாதிரி எல்லாம் சேலஞ்சு பண்ணிட்டு என்னை மன்னிச்சிருங்கம்மா, மழை நிறுத்திருங்க அம்மான்னு பலவாறு வேண்டி மன்னிப்பு கேட்ட பின்னால் ஆறு நாளைக்கு பின்னால் மழை ஓஞ்சிருச்சுங்களாம்மா. எப்படி பார்த்தீங்களா? அதை நம்மளுக்கு அம்மா கொடுத்துருக்குற அந்த மந்திரங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் வந்து வெறும் வார்த்தைகள் இல்லைங்க, அதில் வந்துங்க அளவு கடந்த சக்தி இருக்குது. அம்மா வந்துங்க சக்தியை நிரப்பித்தான் அந்த மந்திரங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த புலவர்கள் அதை எழுதும் பொழுது அந்த வார்த்தையில் சக்தி இருக்குதோ இல்லையா, அம்மா அதை அருள் கொடுத்த பின்னால் அந்த ஒவ்வொரு எழுத்தும் மிகவும் சக்தி வாய்ந்த சக்திகளே. அதனாலதான் அம்மா வந்து மந்திரம் படி மந்திரம் படின்னு சொல்றாங்க. மந்திரம் படித்தால் என்னிடத்தில் மதிப்பெண் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்றாங்க. அதனால நம்ம மந்திரம் படிக்கலாமா சக்திகளே? ஓம் சக்தி.